வணக்கம். ஒரு அரசியல் செய்தி. இந்த சமீபத்தில் ஒரு வீடியோ பார்த்தேன். ஆண்டிமுத்து ராஜா டூ ஜி ஊழல் புகழ், கிட்டத்தட்ட முப்பதாயிரம் கோடிக்கு மேலே பணம் மாறினதாகவும், அதில் சன் டிவி கலைஞர் டிவிக்கு வந்து பாம்பேலேருந்து அந்த டூ ஜி அலாட் பண்ண அவன் வந்து ஆக்சுவலி கம்யூனிகேஷன் சைட்லேயே இல்லாத சிவில் ஒர்க்கு பண்ண, அதை கட்டடம் கட்டிக்கிட்டு இருக்கிறவங்க. அவனுங்களுக்கு வந்து தகுதியை சம்மந்தமே இல்லாமல் ஃபஸ்ட் கம் ஃபஸ்ட் சர்வ்னு சொல்லி அந்த டூ ஜி ஊழல்ங்கிறது மிகப்பெரிய ஊழல். அதில் லோயர் கோர்ட்டில் இவங்க தப்பிச்சு வந்துட்டாங்க. இப்போ ஹைகோர்ட்டில் கேஸ் நடக்கு. அந்த கேஸில் முக்கிய குற்றவாளியில் ஆ ராஜா ஒரு ஆள். அவர் ரொம்ப கெட்டிக்காரத்தனமாக ஆர்கியூ பண்ணணும்னு சொல்லி சொல்லிக்கிட்டு நாங்கள் தான் எல்லாருக்கும் கொண்டு வர கேட்டலைசேஷன்லேருந்து நாங்கள் காப்பாற்றி கொண்டு வந்தோம். கொள்ளை அடித்தாங்க, அதுதான் உண்மை. அதை டூ ஜி பற்றிய விவரங்கள் இப்போ ஹைகோர்ட்டில் கேஸ் நடந்துக்கிட்டு இருக்குது. அதில் இவங்க தப்பிக்கிற வாய்ப்பு ரொம்ப கம்மிங்கிறது என்னுடைய கருத்து. தவறு இல்லை என்று அப்படின்னா சுப்ரீம் கோர்ட் எதுக்கு அதை கேன்சல் பண்ணுது? டூ ஜி லைசன்ஸ் எல்லாமே வந்து சுப்ரீம் கோர்ட் கேன்சல் பண்ணிட்டு தான் கேஸ் நடத்த வச்சாங்க. அதனால் இவங்க தப்பிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அந்த கிரேட் மேன் ஆ ராஜா ஜெய ஸ்ரீராமனையும் பாரத பாரத மாதம் ஏற்றுக்கொள்ள மாட்டான். நீ ஏற்றுக்கோ ஏற்றுக்க யாரையா கேட்டான். ஆனால் நீ என்ன சொல்கிற, தமிழ்நாடு ஏற்றுக்கொள்ளாதுன்னு ஒரு வார்த்தையை நீ சொல்கிறத கேட்டேன். தமிழ்நாட்டுக்கு மொத்தம் நீ வந்து பிரதிநிதி கிடையாது. நீ உன் கட்சி வந்து வேஷம் போடுறவங்க நீ பண்ணுற, அதில் நாங்கள் தலையிடுற எங்களுக்கு இஷ்டம் இல்லை. ஆனால் தமிழ்நாடே ஏற்றுக்காதுன்னு சொல்கிறதுக்கு நீ யார்? தமிழ்நாட்டில் உள்ள எல்லா மக்களும் ஜெயஸ்ரீராம் சொல்ல போகிறதில்ல, பாரத மாதா வணங்க போகிறதில்லைங்கிறதே வந்து முட்டாள்தனமான வாதம். அந்த மாதிரி நீ சொல்கிறதை ஏற்றுக்க முடியாதுங்கிறது என்னுடைய வாதம். உனக்கு பிடிக்க பிடிக்கலங்க பற்றி எங்களுக்கு கவலையே கிடையாது. நீ இந்த மாதிரி பேசிக்கிட்டு இருக்கிறது தான் இந்த இந்தியா கூட்டணி இன்னும் குட்டுச்சோராக போகிறதுக்கு, கொஞ்சம் நெஞ்சம் வர்ற ஓட்டும் பாழாகிறதுக்கு பண்ணிக்கிட்டு இருக்கீங்கிறது தான் உண்மை. இது வந்து ஆ ராஜா போன்ற ஆட்களை ஆளும் தலைமை கட்டுப்படுத்தி வைக்க வேண்டும். அவர்கள் செய்யவில்லை என்றால் அவர்களும் பின்னணியில் இருக்கிறார்கள் என்ற சந்தேகம் நமக்கு வருகிறது. மக்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். ஓட்டு போடும்போது இந்த மாதிரி இந்து மத நம்பிக்கைகளை கேவலப்படுத்துபவர்களுக்கு நாம் ஓட்டு போட வேண்டுமா என்பதை மக்கள் யோசிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். இன்னொரு கேஸு, இந்த நரேந்திர மோடி வந்து குடும்ப ஆட்சி அதை பற்றி பரிவார்வாதம்னு சொல்லி அதை பற்றி நிறைய பேசுகிறாரு. பெரும்பாலான கட்சிகள் நம்ம நாட்டில் பாரதிய ஜனதா கட்சி பிஜேபி, அது கம்யூனிஸ்ட் கட்சிகள். கம்யூனிஸ்ட் கட்சி வந்து இல்லாத ஒரு கொள்கையை வச்சு நடத்திக்கிறாங்க. அதாவது இப்போ நடைமுறைக்கு ஒத்து வராத கொள்கைகளை வச்சுட்டு ஓட்டிகிட்டு இருக்காங்க. பட் அவங்ககிட்ட உள்ள பாசிட்டிவான விஷயம் என்னென்னா, ஊழல்வாதிகள் அங்கே கம்மி. கேரளாவில் இருக்கிறாங்க, ஊழல் பண்ணுறாங்க. ஆனால் மேற்கு வங்கத்தில் ஜோதி பாசு, புத்ததேவ் பட்டாச்சாரியா வரைக்கும் பண்ணும்போது பெரிய அளவில் ஊழல்லாம் கிடையாது. பட் அங்கே அடாவடித்தனம் அது இதுன்னு சொன்னாங்க. பட் ஊழல் குற்றச்சாட்டு உள்ள ஆளுங்கட்சியில் இருந்தவங்கிறது வந்து கம்யூனிஸ்ட் கட்சியில் கொஞ்சம் குறைவு. அவங்களுடைய கொள்கை எனக்கு பிடிக்கல, இருந்தாலும் அது அதே மாதிரி குடும்ப ஆட்சிங்கிறது வந்து கம்யூனிஸ்ட் கட்சியில் கிடையாது. அது மாதிரி பிஜேபியிலையும் குடும்ப ஆட்சி, குடும்ப ஆதிக்கம்ங்கிறது கிடையாது. காங்கிரஸ்லேருந்து எந்த கட்சி எடுத்தாலும் என்னமோ அவங்கவுங்க ப்ரைவேட் கம்பெனி நடத்துகிற மாதிரி அவங்க பிள்ளைங்க அவங்க பிள்ளை இது விளக்கம் கொடுக்குறது. தமிழ்நாட்டு முதலமைச்சர், ஆமாம் நாங்கள் குடும்ப கட்சி தான், ஒவ்வொரு குடும்பத்தையும் நாங்கள் பார்க்குறோம். எப்படி பார்க்குறாங்கன்னு தான் நம்ம பார்க்குறோமே. குடும்பத்துக்கு மாதம் ஆயிரரூவா கொடுக்குறாங்க பெண்களுக்கு, சந்தோஷம். டாஸ்மாக் வந்து விற்பனை அதிகப்படுத்துங்க, டாஸ்மாக்கை மூடுவோம் என்று அவங்களுடைய சொன்னதைத்தான் செய்வோம்னு சொல்கிற அவங்களுடைய எலக்டோரல் மேனிஃபெஸ்டோ அதில் சொன்னாங்க. செய்கிறாங்கன்னா செய்யலை. அதில் வருமானத்தை நான் அதிகப்படுத்துறதுக்கு என்னென்னு தான் பார்த்துட்டு இருக்கிறாங்க. அந்த சாராக்கடை திறத்ததும் கருணாநிதி காலத்தில் செய்த தவறு. அவர் அதை மூடுவோம்னு ஒரு ஒரு டைம் சொல்லுவார், ஆனால் அதிகப்படுத்தி இப்போ டாஸ்மாக் அரசாங்கமே விற்கிற அளவுக்கு கொண்டு வந்து பெரிய லெவலில் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஒரு பக்கம் பெண்களுக்கு மாதம் ஆயிரம் கொடுக்குறாங்கனாலுமே குடும்பத்தில் தண்ணி அடிக்கிறதை நிறுத்தாமல் இருந்தால் எங்கே அவங்க நிம்மதியாக வாழ முடியும்? இந்த காசு பூரா அதை விட அதிகமாக வந்து டாஸ்மாக்கில் வசூல் பண்ணுறதுக்கு பண்ணுறாங்க. ஸோ அதுக்கு அவங்க விளக்கம் என்ன கொடுப்பாங்கன்னா, கள்ளச்சாராயத்தை ஒழிக்கிறதுக்கு நாங்களே விற்று சம்பாதிக்கிறோம்னா என்னத்தை சொல்கிறேன். இது வந்து அரசாங்க சம்பாதிப்பு மட்டும் இல்லை, கொஞ்சம் உள்ளூர் உள் உள்ளே போய் புகுந்து பார்த்தோம்னா அது சப்ளையரே இவங்க கட்சிக்காரங்களுடைய கண்ட்ரோலில் இருக்க மாதிரி இருக்கும். அந்த இந்தியன் மேட் ஃபாரின் லிக்கர், அதாவது நம்ம நாட்டில் தயாரித்த வெளிநாட்டு மதுபானம், அது வந்து தயார் பண்ணுறதே இவங்க கட்சிக்கு சம்மந்தப்பட்ட ஆளுங்க, அதில் வருமானம் அந்த மாதிரி. அது அதிமுக திமுக ரெண்டு பேருமே அதில் ஒன்றும் வித்தியாசம் கிடையாது. அவங்களுடைய பாக்கெட் நிறையிறதுக்கு மக்களை பற்றி கவலை அவங்களுக்கு கிடையாது. மது விலக்கில் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கிற குஜராத் அவங்களுக்கு வருமானம் இல்லையா, அவங்க பண்ணலையா? பீகார் இப்போ தான் ரொம்ப பின்தங்கிய மா மாநிலம், அங்கேயே மது விலக்கெல்லாம் வச்சுருக்கிறாங்க. நம்ம வந்து அரசாங்க கம்பெனி வந்து வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்கிற மாதிரி செய்துக்கிட்டு இருக்கோம். என்ன செய்கிறது? இந்த மாதிரி செய்கிறவர் ஒவ்வொரு குடும்பத்தையும் நாங்கள் பார்க்குறனால தான் குடும்ப அரசியல் ரொம்ப விளக்கம் கொடுக்குற மாதிரி, புத்திசாலித்தனமாக விளக்கம் கொடுக்குற மாதிரி பேசுகிறாங்க. என்ன பண்ணுறது? கருணாநிதி, கருணாநிதி புள்ள ஸ்டாலின், ஸ்டாலின் புள்ள உதயநிதி, இப்போ அது அதுக்கு புள்ள இன்பம் நீதின்னு அளவுக்கு மந்திரிகள்லாம் பேசுகிறாங்கன்னா அவங்க தான் உண்மையான சுய சுயமரியாதை தலைவர்கள்னு வச்சுக்கிட்டோமே, நாலு தலைமுறைக்கு பின்னாடி இருக்கவங்களாம் காலில் விழுந்துட்டு வர்றது வந்து சுயமரியாதை சிங்கங்கள்னு பாராட்ட வேண்டியது. மோடிக்கு மோடி அதை பற்றி பேசுகிறோன்னே லாலுக்கு கோவம் வந்து, லாலு பிரசாத்துக்கு கோவம் வந்துருச்சு. என்ன சொல்கிறாரு? மோடிக்கு குடும்பம் இல்லை, அதனால தான் எங்களை குடும்ப அரசியலை எங்களை பற்றி இது பண்ணுறாரு அப்படின்னு சொல்லி, குடும்பம் இல்லாதவங்களாம் பேச முடியாது அப்படிங்கிற மாதிரிலாம். அதனால் மோடிக்கு குடும்பம் இல்லைங்கிறதுனால அவர் குடும்ப அரசியலை எதிர்க்கிறாராம். பிஜேபியில் எந்த தலைவர்கள் குடும்ப அரசியலை கொண்டு வந்தாங்க? அந்த கட்சிக்கே அது கிடையாது. நம்பர் ஒன். காமராஜ் வந்து தன்னுடைய தாயாரை தன்னுடன் வைத்துக்கொள்ளவில்லை. மாதம் மாதம் செலவுக்கு விருதுநகர் தான் அனுப்பிக்கிட்டு இருந்தார். ஏன் அதை செய்ய கூட வச்சுக்கலைன்னா அவர் அவருக்கும் கல்யாணம் முடிக்கலை. அதுக்கு அவர் விளக்கம் கேள்வி சில இதில் படிச்சிருக்கிறேன். என் சகோதரிகள் எத்தனை பேர் திருமணம் இல்லாமல் இருக்கும்போது எனக்கு எதுக்குங்கிற மாதிரி சொன்னாருங்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்க. அவர் திருமணம் செய்யவில்லை. தன்னுடைய வாழ்நாளை முழுவதும் நாட்டு மக்களுக்காக அர்ப்பணித்தவர். அவரே அவருடைய தாயாரையோ அல்லது தன்னுடைய சகோதரி சகோதரி பிள்ளைங்க யாரையுமே தன்னோட வச்சுக்கிறாதுக்கு காரணம் முதலமைச்சர் வீட்டிலேருந்து பேசுகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு தவறான செயல்களுக்கு இடம் கொடுத்துடக்கூடாதுக்கு எட்டியே வச்சுருந்தார். அதே செயலைத்தான் மோடி அவர்களும் செய்தார்கள். அவருடைய அன்னையார் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி தான் இறந்தாங்கன்னு நினைக்கிறேன். இவர் அப்பப்போ போய் பார்த்துட்டு தான் வருவாரே ஒழிய கூட கூப்பிட்டு வச்சுக்கல. பிஎம் வீட்டில், பிரதம மந்திரி வீட்டில் வச்சுக்கல. அவருடைய சகோதரர்கள் ஒருத்தர் அரசு ஊழியர் ரிட்டையர்ட்னு நினைக்கிறேன். அவங்கவுங்க சின்ன லெவலில் இருக்கிறாங்க. பெருசாக யாரும் இங்கே ஒரு கார்ப்பரேட் மெம்பராக இருந்தால் கூட, கார்ப்பரேஷன் மெம்பராக இருந்தால் கூட பெரிய லெவலில் பணக்காரங்க ஆகிறாங்க. அவங்க அந்த மாதிரிலாம் இல்லை. ஸோ இவங்க குடும்பங்கள்லாம் கருணாநிதி நம்ம எடுத்துக்கிட்டோம். அவர் சிவாஜி கணேசன் ஒரு மேடையில் பேசினார். இப்போ திருட்டு ரயில் வந்து ஏறி வந்தோமே, பிளாட்ஃபாரத்தில் இருந்தோமே, அதை சொல்லவா அப்படின்லாம் ஒரு தடவை பேசினார். நான் அதை அந்த பேட்டி, அதாவது அவ்வளோ கஷ்ட சூழ்நிலையிலேருந்து வந்தவர்கள், அதுலேயும் ஒரு நியாயம் இல்லை. திருட்டு ரயிலேருந்து வந்தவங்கிறது வந்து நியாயத்தை எப்படி சொல்ல முடியும்? கஷ்டத்தினால தப்பு பண்ணலாமா என்ன? அவர் வந்து அவருடைய வாரிசுகள் மிகப்பெரிய கோடீஸ்வரனாக இருக்கிறாங்கன்னா அவர் சினிமாவுக்கு கதை எழுதினாரா, அதனால் காசு சேர்ந்துச்சு. யார்கிட்ட சொல்கிறது? சர்க்காரிய கமிஷன் சொன்ன மாதிரி விஞ்ஞானபூர்வமான ஊழல் செய்கிற கெட்டிக்காரங்க. அவர் திமுகவை, அண்ணா உருவாக்கின திமுகவை தன்வசப்படுத்தி குடும்ப கட்சி, கருண கருணாநிதி குடும்ப கட்சி ஆக்கி விட்டார். கருணாநிதி அவருடைய பிள்ளைங்கள், இப்போ அதில் ஸ்டாலின் இருக்கிறாரு. அவருடைய மகன் இப்போது சனாதனத்தை ஒழிக்க கிளம்பி வந்துட்டார். அவருடைய மகன் இன்பநிதினு நம்ம பேர் சொன்னாங்க. அவருக்கு அவரை முதலமைச்சராகணும்னு பேசுகிற மாதிரிலாம் சில நேரம் செய்திகள் வர்றது பார்க்கையில் வந்து அப்படி மக்கள் இந்த கட்சிக்காரங்க பேசுகிறாங்கன்னா தன்மான சிங்கங்கள், வேறு என்னத்தை சொல்கிறது? அது மாதிரி லாலு வந்து அவர் மகன், எல்லா மகன் மகள் பிள்ளைங்க எல்லாருக்கும் மந்திரி அது இதுன்னு சொல்லி வச்சுக்கிட்டு இப்படி எந்த எந்த கட்சியும் அதில் வேறுபாடு கிடையாது. இப்போ இது இந்த அம்மா மம்தா பானர்ஜி, அந்த அம்மாவுக்கு குடும்பம் கிடையாது, அவருடைய மரும மைத்துனர் அவனை உள்ளே கொண்டு வராங்க. அதாவது சொந்தக்காரங்களை வச்சுக்கிட்டு பிள்ளை தன் குடும்பம் இல்லைன்னா சொந்தக்காரங்களை கொண்டு வந்துக்கிட்டு இந்த மாதிரி செய்கிறது தான் இப்போ உள்ள கம்யூனிசத்தை தவிர்த்து, கம்யூனிஸ்டுகளை தவிர்த்து எல்லா எதிர்கட்சிகளும் பாகுபாடு இல்லாமல் இந்த தவறை செய்கின்றனர். ஜனநாயகத்தை கேலி கூத்தாக்குறது வந்து அவர் குல குடும்பம் இல்லாதனால அவர் குடும்பத்தை பற்றி பேசுகிறாருன்னு சொல்லி ரொம்ப புத்திசாலியாக பேசுகிற மாதிரி லாலு பேசுகிறார். நம்ம முதலமைச்சர் வந்து நாங்கள் ஒவ்வொரு குடும்பத்துக்காக நடத்துறதுனால குடும்ப அரசு ஆட்சி என்ன விளக்கம்னு எனக்கும் புரியலை அது. சரி, மோடி விவரமாக சொன்னார், எனக்கு குடும்பம் இல்லைன்னா பாரத நாடு தான் என்னுடைய குடும்பம் அப்படின்னு சொல்லி ஒரே வார்த்தையில் முடிச்சுட்டு போயிட்டார். இப்போ மோடி வந்து அதெல்லாம் விவரமாக பேசுகிறவர், அதனால் அதை கரெக்டாக இவங்க போட்டதை வந்து பால ஒரு சிக்ஸர் அடித்த மாதிரி அடிச்சு விட்டு போயிட்டார். என்ன சொல்ல வரேன்னா, குடும்ப அரசியல்ங்கிறது வந்து ஒரு தகப்பனார் ஆட்சியில் இருக்கும்போது புள்ள அரசியல் வரக்கூடாதுங்கிறது என்னுடைய வாதம் இல்லை. அவரும் மற்ற உறுப்பினர் போல் கீழ்நிலையிலிருந்து வந்து இருந்தால் அது வேற விஷயம். அந்த மாதிரி இல்லாமல் ஏதோ அவங்க ப்ரைவேட் ப்ராப்பர்ட்டி மாதிரி அவங்களுடைய ஒவ்வொரு பிள்ளைங்களாக வர்றதுங்கிறது வந்து தான் குடும்ப அரசியல்னு நம்ம சொல்லி எதிர்க்கிறது. சரி, இது இது ஒரு பக்கம். இப்போ சமீபத்தில் நக்கீரனில் ஒரு செய்தி படித்தேன். நக்கீரன் வந்து முரசொலி மாதிரின்னு வச்சுக்கிடுவோமே, அவங்க வந்து திமுகவுக்கு சப்போர்ட்டாக எழுதுறதுங்கிறது வந்து வெளிப்படையாக தெரியும் அவர் பண்ணுறது. சரி, அது அவங்களுடைய தனிப்பட்ட விருப்பம், நம்ம அதை கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் அதில் என்ன எழுதியிருக்காங்கன்னா, மத்திய நிறுவனங்கள், அதாவது நார்காட்டிக் பீரோ, அந்த போதைப்பொருள் தடுப்பு அதிகாரம் உள்ள அமைப்பு, அவங்க வந்து டிஎம்கே இம்ப்ளிகேட் பண்ண ட்ரை பண்ணுறாங்கங்கிற மாதிரி ஒரு இது அதில் எழுதியிருந்தார், நக்கீரனில் எழுதினாங்க. இவங்க சொல்கிறத அது மாதிரி சட்டமந்திரி, தமிழ்நாட்டு சட்டமந்திரி எங்கள் மீது பழி போடக்கூடாது அப்படிங்கிறாரு. நாங்கள் தான் நிறைய கேஸை பிடிச்சிருக்கோம். நீங்கள் நிறைய கேஸை பிடிக்கிறீங்க செய்கிறீங்கும் போது ஏன் நீங்கள் பழி பழி போடணும்னு சொல்லி உங்களுக்குள்ளே பயம் வருது? நீங்கள் அப்படி கேஸ் போட்டால் நீங்கள் அத்வானி பண்ண மாதிரி தினசரி கேஸை நடத்துங்கன்னு சொல்லி அதை விட்டு வெளியே வரல நீங்கள் முயற்சி பண்ணணும். எங்கேயும் இடிக்குதே. நீங்கள் சொல்கிறத பார்த்தா மடியில் கனம் இருக்கிறதுனால பயத்தில் பேசுகிறீங்களோ அப்படின்னு தோன்றதே. ஏன்னா மத்திய நிறுவனங்கள் திமுகவை இம்ப்ளிகேட் பண்ண ட்ரை பண்ணுறாங்க, அவங்க மேலே பழி போட ட்ரை பண்ணுறாங்கங்கிற மாதிரி சொல்கிற வாதங்கள் சரியானது தெரியலையே. நீங்கள் அப்போ கேஸில் போடணும், இந்த மாதிரி பொய்யானது எங்கள் மேலே பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி அப்படி முயற்சி பண்ணாங்கன்னா மத்திய உங்கள் அதாவது ஓகே, அந்த ஷாதிக் ஜாபருங்கிறவர் வந்து அவன் கட்சியில் தீவிரமான ஆள், பட் மாட்டிக்கிட்டான உடனே அவன் கட்சியை விட்டு வெளியேற்றிட்டாங்க. அது வரைக்கும் சரிதான். அப்புறம் ஏன் நீங்கள் எங்கள் மேலே பழி போட பார்க்குறீங்கன்னு சொல்லி இது பண்ணுறீங்க?
அது யோசிக்க, நீங்கள் வந்து உங்கள்கிட்ட எந்த தவறும் இல்லை, இந்த மாதிரி ட்ரக் அப்யூஸ், அந்த போதைப் பொருள் விஷயத்தில் வந்து உங்கள் கட்சிக்காரங்க யாரும் சம்மந்தப்படலைன்னா நீங்கள் தைரியமாக எதிர்கொள்ளலாமே. அப்படி வருதுன்னா பொய் கேஸ்னால் நீங்கள் அதையே கோர்ட்டை வந்து தவறாக பயன்படுத்துகிறாங்கன்னு நீங்கள் எதிர்த்துல நீங்கள் கேஸ் பண்ணணும். அதை விட்டுட்டு எங்கள் மேலே பழி போடக்கூடாதுன்னு சொல்கிறத பார்த்தா எங்கேயோ நெருடலாக தெரிகிறது. பார்ப்போம், இன்னும் விசாரணை வரும்போது தெரியும். ஏன்னா அவங்களுடைய அரசாங்கத்து ச தமிழ்நாடு அரசாங்கத்து சைட்லேருந்து ஈவன் போலீஸ் டிபார்ட்மெண்ட்லேருந்து விடுற ஸ்டேட்மெண்ட்டுமே வந்து நம்பிக்கை ஊட்டுவதாக இல்லை. பணத்தை பெருசாக சொல்கிறாங்கன்னா டிஜிபி சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அங்கே பிடிச்சது கம்மி, ஆனால் அவங்க இப்போ மிகப்பெரிய தொகையாக சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி விஷ அது வந்து எஸ்டிமேட், இந்த மாதிரி இருக்கலாம்னு தான் சொல்கிறாங்க. விசாரிச்சுட்டு இருக்காங்க, இவ்வளோ நடத்திருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் வந்து டிஜிபி லெவலில் பேசுகிறாருங்கிறது எங்கேயோ நெருடலாக தெரியுதே. பார்ப்போம் என்ன நடக்கிறது என்று பார்ப்போம். விசாரணை நடக்கும், கோர்ட் இருக்குது. உங்கள் மேலே அபாண்டமாக சொல்கிறாங்கன்னா நீங்கள் நிச்சயமாக கோர்ட்டுக்கு போய் இந்த மாதிரி அபாண்டமாக எங்கள் மேலே கேஸ் போடுறாங்க நீங்கள் செய்யலாம். என்ன நடக்கு நடப்பது நடக்கிறது என்று நாம் பார்ப்போம். நன்றி.